முதலமைச்சரிடம் நலம் விசாரித்த நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள். இந்த செய்தி தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தலைவர் Rajinikanth அவர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நலம் விசாரிச்சிருக்காங்க. பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் அப்படின்னு தலைவர் வந்து கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியாகிருக்கு. தலைவர் வந்து எப்போதுமே எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் எல்லார்கிட்டையுமே நட்புறவோடு தான் பழகிட்டு இருக்காங்க. அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், அல்லது சீமான் வரையும் கூட தலைவர் வந்து நட்புறவோடு தான் இருக்காங்க. தலைவர் வந்து யாரையுமே விமர்சனம் பண்ணுறது கிடையாது. அதே போல் எல்லா அரசியல்வாதிகளுமே தலைவரோட ஆதரவு வேணும் அப்படின்னு தான் விரும்புகிறாங்க. ஏன்னா தலைவர்கிட்ட இருக்கிற படைபலம் அப்படிங்கிறது மிகப்பெரியது. ஸோ தலைவரை பகைச்சிக்க கூடாது அப்படின்னு தான் எல்லா அரசியல்வாதிகளுமே விரும்புவாங்க. தலைவருமே பெரும்பாலும் எல்லா அரசியல்வாதிகள்கிட்டையும் நட்போடு தான் பழகுறாங்க. அந்த விதத்தில் தான் இப்போது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தலைவர் வந்து நலம் விசாரிச்சிருக்காங்க.